Voice Of Lingesh நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் வந்து நம்ம ரெண்டு டாபிக் பற்றி கவர் பண்ண போகிறோம். நம்ம ஒன்று இந்த கோபி சுதாகர் இவங்களை பற்றி, ரெண்டாவது இந்த திமுகவுடைய ஆட்சி எந்த அளவுக்கு கீழ்த்தரமாக போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு துப்புரவு பணியாளர்கள் ஏழு நாளை கடந்து இன்னைக்கு போராட்டத்தை நடத்திட்டு இருக்காங்க. தொடர்ச்சியான இந்த போராட்டத்துக்கு இன்னும் அவங்களோட கோரிக்கை நிறைவேற்றப்படலை. இந்த ஆட்சி எந்த அளவுக்கு ஒரு அவல நிலைக்கு போயிட்டு இருக்கு, இந்த ரெண்டு டாபிக் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. அதாவது நேற்று வந்து பார்த்தீங்கன்னா இந்த பரிதாபங்கள் சேனல் நடத்தக்கூடிய கோபி சுதாகர் இவங்க ரெண்டு பேர் மேலேயும் கோவை நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு ஒன்று தொடர்ந்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கோயம்புத்தூர் கமிஷனர் ஆஃபீஸில் போயிட்டு இவங்க ரெண்டு பேர் மேலேயும் புகார் கொடுத்துருக்காங்க. என்னென்னு கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ரெண்டு குடும்பத்துக்குள்ளே நடந்த சண்டையை வந்து ஜாதி பிரச்சனையாக இவர் வந்து திரிக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் குரு பூஜையை குறித்து ரொம்ப இழிவாக பேசுகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த நாடார் தேவர் சமூகத்தினரில் அவங்க வந்து போய் இவங்க மேலே ஒரு புகார் கொடுத்துருக்காங்க.
படுகொலைய நீங்க என்ன சொல்றீங்க? ஆணவ படுகொலை அப்படிங்கிறீங்க. ஒரு ரெண்டு குடும்பத்துக்குள்ள நடக்கக்கூடிய ஒரு விஷயத்த நீங்க ஆணவம்னு சொன்னா எப்படி? சொல் பேச்ச கேட்டிருந்தா நீ கவிதை இருந்திருப்பாரு. அதைத்தானே நாங்க சொல்றோம். தேவர் வீட்டு பிள்ளைய போயிட்டு கூட்டிட்டு வா, நாடார் வீட்டு பிள்ளைய போய் இழுத்துட்டு வா, யாதவர் வீட்டு பிள்ளைய போய் இழுத்துட்டு வாங்கிறத சொல்லக்கூடாது. சொன்னா உதாரணத்துக்கு இந்த கவிதையே கூட நம்மளால உதாரணமா சொல்லலாம்.
முதல்ல இப்போ இவங்க மேலே கொடுக்கப்பட்ட இந்த கேஸ் இதை பற்றி பேசுறதுக்கு என்னோட கருத்து என்ன அப்படின்றத சொல்றதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்தை மட்டும் சொல்கிறேன். கோபி சுதாகர் மேலே இவங்க இந்த மாதிரி வந்து ஒரு வன்மத்தை காட்டுறது, ரெண்டு நாளாக அவங்களுக்கு தொடர்ச்சியாக ஃபோன் கால் பண்ணி மிரட்டுறது, கொன்றுவண்டா, அதை பண்ணுறேன் இதை பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறது, சமூக வலைதளத்தில் வந்து அந்த சாதியினர் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப இழிவாக பேசுறது, இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது அவங்க ரெண்டு பேருக்கு இந்த கோபி சுதாகருக்கு பொதுவாக தமிழ்நாட்டில் இந்த மனுஷ ஜாதி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சில நபர்கள் மட்டும் இவங்களுக்கு கொடுக்கக்கூடிய இந்த ஆதரவு இருக்கு இல்லையா, அது ஒன்னே போதும் கோபி சுதாகர் எந்த அளவுக்கு ஒரு நல்ல விஷயத்தை பண்ணியிருக்காங்கன்ட்டு. சரி, இப்போ ஒரு நல்ல விஷயத்தை பண்ணிட்டார் அப்படின்னா எதுக்காக அப்போ இந்த சாதியினர் வந்து கொந்தளிக்கிறாங்க அப்படின்னாக்கா, அந்த சாதியில நடந்த ஒரு தப்பை தட்டி கேட்கறதுக்கு துப்பு இல்லை எவனுக்குமே. நல்லா பாருங்க, ஒருத்தன் மிளகா பொடியை போட்டு வெட்டுறான், வெட்டுறவன் செத்து போயிட்டான், செத்து போனவனுக்காக எவனுமே பேசல, வெட்டிட்டான் அவன் பாவம் ஃபியூச்சர் என்ன ஆகுறதுன்னு அப்படி பேசுறாங்கன்னா இதுதான் ஜாதி வெறி.
அது உண்மையிலேயே சுஜித்துக்காக தான் என் சமூகமே வருத்தப்படுது. ஒரு ஸ்போர்ட்ஸ் மாணவன், நல்ல எதிர்காலம் வர வேண்டிய மாணவன், அந்த பொண்ணோட வாழ்க்கையை விட சுஜித் கொலைகாரனானதுக்காகத்தான் என் சமூகமே வருத்தப்படுது.
நீங்க கொலை பண்ணவன் பக்கம் நின்று பேச மாட்டீங்க, ஏன்டா இப்படி பண்ணீங்கன்னு கேட்டாக்கா எப்படா நீ பேசலான்னு கேட்பீங்களா? குரு பூஜைன்ற பேர்ல இவங்க பண்ற அட்ராசிட்டி, இவங்க பண்ற அலப்பறைகள் இருக்கு இல்லையா, இதெல்லாம் வந்து கோபி சுதாகர் எந்த ஒரு இடத்துலையுமே, அதாவது முத்துராமலிங்க தேவரை பத்தியோ இல்லை யாரை பத்தியுமே இழிவாகலாம் பேசல. அதாவது ஒரு ஒரு தலைவர்கள் தலைவர்கள் நல்லவங்க தான், அவங்களுக்கு நீங்க குரு பூஜை பண்ணுங்க அதெல்லாம் தவறு கிடையாது. அதுக்காக நீங்க பண்ற அட்ராசிட்டி இருக்குல்ல, அது எவ்வளோ ஒரு தவறு. நான் என்ன கேட்குறேன், இந்த ஜாதியில எங்க குரு பூஜையை பத்தி நீ எப்படி இப்படி தவறா பேசலாம் அப்படின்னு கேட்குறவங்க விண்ட்ஷீல்டு இப்படி மறைச்சிட்டு போறியா, இது தவறுன்னு ஏன் யாருமே கேட்கல? நாளைக்கு வண்டியை எடுத்துட்டு போயிட்டு ஊரில் இருக்கிற எல்லாரையும் ஏற்றி கொன்னுடுறாங்க, ஒன்றுமே தெரியல விண்ட்ஷீல்டு அப்படின்னும் போது அப்படியே போகிற வழியில கடை கண்ணி என்ன இருக்கோ எல்லாத்தையும் ஏற்றி போட்டு போயிடுறது. அதுக்கப்புறம் ஏங்க இந்த மாதிரிலாம் பண்ணீங்கன்னாக்கா நீங்கள் வேற கம்முன்றுங்க, வண்டியை ஏற்றிட்டாங்க, அந்த வண்டி ஓட்டினவன் எவ்வளோ பாவம், அவன் வண்டிக்கு எவ்வளோ டேமேஜ்னு அப்படி பேசுவீங்களா நீங்கள்?
அண்ணே, தயவு செய்து என்னை யாராவது காப்பாத்துங்க அண்ணே. என்ன வண்டி வாய் பேசுது? வண்டி என்னடா பண்ணிக்கிறீங்க?
உண்மையிலேயே உங்க ஜாதியில உங்களுக்குன்னு ஒரு வெறி இருக்கு, என் ஜாதிக்காரன்டா அப்படின்னாக்கா உன் ஜாதிக்காரனை படிக்க வச்சு முன்னேற்றி வெளில அனுப்பு. உன் ஜாதிக்காரனில் ஒருத்தனை கொண்டு வந்து மேலே கொண்டு வந்து உட்கார வையே. உன் ஜாதியில இருக்க மக்களுக்கே நல்லது செய்ய. உன் ஜாதியில இருக்க பெண்கள் ஆண்கள் எல்லாரையும் மருத்துவராக்கி விடு. உன் ஜாதியில இருக்க மக்கள் வந்து படிச்சு பட்டதாரி ஆகிறதுக்கு என்ன பண்ணணுமோ அதெல்லாம் பண்ண மாட்டீங்க. ஆனா உன் ஜாதியில இருக்க எவனோ ஒருத்தன் போய் ஆணவ கொலை பண்ணிட்டான் அப்படின்னாக்கா இது ரெண்டு தரப்பினருக்குள்ள ரெண்டு குடும்பத்துக்குள்ள இருக்க பிரச்சனை, இதை வந்து ஜாதியா திரிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு மாத்தி பேசுவீங்களா? இதுல ரொம்ப கொடுமையான விஷயம், இந்த ஜாதியை வச்சு கூட திமுக அரசு எந்த அளவுக்கு ஒரு அரசியல் பண்ணுது அப்படின்றத நம்ம நல்லா கூர்ந்து கவனிக்கணும். நல்லா பாருங்க, இந்த கோபி சுதாகர் பண்ண இந்த கான்செப்ட் வந்து எங்களோட கான்செப்ட், அதாவது அப்படியே வந்து இந்த கருத்தை வெளிப்படுத்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு கோபி சுதாகர் கான்செப்ட்ல ஸ்டிக்கரை ஒட்டி அதில் உரிமை கொண்டாடின இந்த திமுக காரங்க இவங்களை மீறி இந்த ஜாதி கட்சி போய் கோவை நீதிமன்றத்தில் வழக்கு தொடருதா இல்லை கோவை கமிஷனர் ஆஃபீஸில் போயிட்டு இந்த மாதிரி கேஸ் கொடுத்துறாங்களா இவங்க மேலே? இதுக்கு ஏன் எந்த கண்டனமும் தெரிவிக்கல திமுக அரசு? ஏன் எந்த ஒரு நடவடிக்கை எடுக்கல? இவங்களை மீறி எப்படி போகலாம், இந்த மாதிரி நீங்க பண்ணக்கூடாது, தவறுன்னு சொல்லிட்டு ஏன் திமுக இருக்கக்கூடிய எந்த ஒரு அமைச்சர்களும் சரி, முதலமைச்சர், துணை முதலமைச்சர், இல்ல அமைச்சர்கள், இல்ல எம்எல்ஏக்கள் யாருமே ஏன் வந்து குரல் கொடுக்கல? சரிங்க, அப்படின்னா கூட இவங்க போய் கோபி சுதாகர் மேல கேஸ் கொடுத்துட்டாங்க, பரவாயில்ல, நீங்க பதிலுக்கு கோபி சுதாகருக்கு நாங்க ஆதரவா இருப்போம்னு கூட ஏங்க யாருமே சொல்லல? ஏன்னா அந்த ஓட்டு போயிடும், அந்த சாதியினரோட ஓட்டு போயிடும். அந்த ஓட்டு தான் எங்களுக்கு ரொம்ப முக்கியமான ஓட்டு. அந்த ஓட்டே போயிடுச்சா என்ன பண்ண முடியும்? ஒரு ஒரு மக்களா சாதாரண இந்த தமிழ்நாட்டு மக்களை ஒவ்வொருத்தரா பார்த்து ஓட்டு போடுங்க ஓட்டு போடுங்க ஓட்டு போடுங்கன்னு கேட்கறதுக்கு பதிலாக சாதிய தலைவர் ஒருத்தர்கிட்ட போயிட்டு பேசிட்டாக்க அவர் பார்த்து பாரு மொத்த ஜாதியும். ஸோ அந்த ஜாதி ஓட்டு ரொம்ப முக்கியமானது அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு கீழ்த்தரமா இந்த மாதிரி இறங்கிட்டீங்க நீங்க.
வெக்கமா இல்ல?
உண்மையிலேயே மனசாட்சின்னு இருக்கவன் யாரா இருந்தாலும் இந்த கோபி சுதாகர் பண்ண இந்த விஷயத்தை பாராட்டுவாங்க, அவங்களுக்கு ஆதரவு தெரிவிப்பாங்க. அதாவது ஒரு சாதிய கொலை, அதாவது பார்த்தீங்கன்னா அந்த மேல் ஜாதி கீழ் ஜாதி எங்க வீட்டு பொண்ணு நீ காதலிப்பியா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே படிச்சிருக்காங்க. அந்த பொண்ணும் படிச்சிருக்காங்க, அந்த பையனும் படிச்சிருக்காங்க. அந்த பொண்ணு மேஜர், அந்த பொண்ணுக்கு வந்து முடிவெடுக்கிற எல்லா தகுதியும் இருக்கு. அந்த பையன் உட்பட ரெண்டு பேருக்குமே வந்து அவங்களோட வாழ்க்கையை தீர்மானிக்கிறதுக்கு சட்டப்படி எல்லா ரைட்ஸுமே அவங்களுக்கு இருக்கு. அப்படி இருக்கும்போது வா வீட்டுக்கு போய் பேசலாம் அப்படின்னு கூட்டிட்டு போய் மிளகா பொடியை கண்ணில் போட்டுட்டு அவன் அசர நேரம் பார்த்து அவனை வெட்டு வெட்டுன்னு வெட்டி கொல்ற அப்படின்னாக்கா இதை பத்தி கண்டிக்காம கொலை பண்ணவனுக்கு வாழ்க்கை போயிடுச்சுங்க அப்படின்னு பேசுறீங்கன்னா எவ்வளவு வெறி பிடிச்சவங்க. ஆனா இவங்களை விட கேவலமானவங்க திமுக காரங்க. எதை வச்சு சொல்றேன் அப்படின்னா இந்த ஜாதி கட்சிகளை வச்சும் ஒரு சில அரசியல் லாபத்தை பாக்குறாங்க அவங்க. ஏன் இன்னைக்கு வரைக்கும் வந்து கோபி சுதாகர் பண்ணது சரி, அவங்களுக்கு நாங்க ஆதரவா நிப்போன்னு திமுகவோட தலைமை குடும்பத்துல இருந்து ஏன் ஒருத்தர் கூட ஒரு பேட்டி கொடுக்கல?
நான் உட்கார்ந்து இருக்கிற இந்த நாற்காலியோட நாலு கால் என்னோடது இல்ல. ஒரு கால் கூட்டணி கட்சிக்காரனது, ரெண்டாவது கால் ஜாதிக்காரனு, மூணாவது கால் நம்ம ஆட்சி நடத்த பணம் கொடுக்கறானே பணக்காரனு, நாலாவது கால் நம்ம தொண்டர்கள். இதுல ஒரு கால் போனாலும் நம்ம மண்ணை கவ வேண்டியதான்.
உண்மையிலேயே நீங்க வந்து ஜனநாயக முறைப்படி இவங்க செஞ்சது தவறு, இதெல்லாம் இது மாதிரி பண்ணக்கூடாது, எப்படி நீங்க ஆணவ கொலை பண்ணலாம் அப்படின்னு கேட்கக்கூடிய திமுக அரசு ஜனநாயக முறைப்படி பார்த்தீங்கன்னா ஹரிநாடார் மிரட்டுறதும் சௌத்ரி தேவர் மிரட்டுறதும் இதெல்லாம் ஏன் யாரும் கண்டிக்கல?
ஆணவ படுகொலை அப்படிங்கிறீங்க. ஒரு ரெண்டு குடும்பத்துக்குள்ள நடக்கக்கூடிய ஒரு விஷயத்த நீங்க ஆணவம்னு சொன்னா எப்படி?
சொல் பேச்ச கேட்டிருந்தா நீ கவின் இருந்திருப்பாரு. அதைத்தானே நாங்க சொல்றோம்.
ஒரு ஸ்போர்ட்ஸ் மாணவன், நல்ல எதிர்காலம் வர வேண்டிய மாணவன், அந்த பொண்ணோட வாழ்க்கையை விட சுஜித் கொலைகாரனானதுக்காகத்தான் என் சமூகமே வருத்தப்படுது.
ஏன்னா அவங்க ஓட்டு போயிடும். அவங்க ஓட்டு போச்சா நாங்கள் எப்படி ஆட்சியில் உட்கார முடியும்? அதனால இவங்க ஓட்டு முக்கியம், அவங்க ஓட்டு முக்கியம். எப்படி இந்த முதல்வன் படத்தில் ஒரு கலவரம் நடக்கும், அப்போ வந்து கமிஷனருக்கு ஆர்டர் கொடுக்க சொல்ல, யோ ஷூட்டிங் ஆர்டர் கொடுக்கணும் என்றைக்கும் நான் கொடுத்துருக்க மாட்டேன் நான், அதில் ஒரு ஜாதிக்காரன் எனக்கு வேண்டியவன், மாணவர்கள் ஓட்டு ரொம்ப முக்கியமானு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா கோபி சுதாகரை ஆதரிக்கிற மாதிரி ஆதரிக்கணும். ஜாதியையும் நம்ம வந்து பகச்சிக்க கூடாது, ஏன்னா அவங்க ஓட்டு நமக்கு முக்கியமானது. இது பொதுமக்கள் பார்க்கறது, பொதுமக்கள் கருத்து தெரிவிக்கிறாங்க. இந்த கருத்துக்கும் ஸ்டிக்கர் ஓட்டணும், அவங்களும் எதுவும் கேட்கக்கூடாது. இதுதானே உங்களோட கீழ்த்தரமான அரசியல். சிம்பிளா சொல்லணும் அப்படின்னாக்கா இந்த திமுக அரசுக்கு ஸ்டிக்கர் வேணும், ஆனா சிக்கல் வேணாம். இவ்வளவு ஏங்க இந்த ஜிகிலோ முருகன் இருக்கான் இல்லையா, நேற்று ஒரு வீடியோ போட்டிருக்கான். அந்த வீடியோலயே பார்த்தீங்கன்னாக்கா என்னமோ கோபி சுதாகர் பண்ணது ரொம்ப சரி, கோபி சுதாகருக்காக வந்து ரொம்ப கொந்தளிச்சு பேசின இந்த ஜிகிலோ முருகன் நேற்று கடைசி வரைக்கும் அந்த வீடியோ முடியும் போது வரைக்கும் பார்க்குறேன், கோபி சுதாகருக்கு நான் ஆதரவா இருப்பேன், சாட்டை என்னைக்கும் ஆதரவா இருப்பான், தமிழ் தேசியவாதிகளோட ஆதரவு இருக்கும் அப்படின்னு சொன்னானே தவிர ஏன் நாம் தமிழர் கட்சி அவன் பின்னாடி நிற்கும்னு சொல்லலை?
தொடர்ச்சியாக கோபி சுதாகர் போன்ற குரல்கள் தொடர்ச்சியாக ஒலித்துக் கொண்டே இருக்க வேண்டும். அவருக்கு எப்போதும் ஆதரவாக சாட்டையும் தமிழ் தேசிய மக்களும் இருப்பாங்க.
சொல்லலாம்ல, கட்சியோட ஒரு மாநில கொள்கை பரப்பு செயலாளர் அப்படின்ற பதவியில் இருக்கான்னும் போது அவன் கோபி சுதாகர் பண்றது சரி அப்படின்னாக்கா ஏன் குறிப்பா சாட்டை தமிழ் தேசியவாதிகள்னு சொல்லும் போது நாம் தமிழர் கட்சின்றது ஏன் வரல? அங்க ஏன் ஒரு கட்சி வரமாட்டேங்குது? ஏன்னா கட்சி பேரை சொல்லிட்டா அந்த கட்சிக்கு அந்த சாதியை ஓட்டு வராது அப்படின்றதால கட்சியை எந்த இடத்துலையுமே உள்ளே எடுக்க மாட்டாங்க. ஏன்னா நீ நல்ல விஷயத்துக்காக பேசுற, இவ்வளோ நேரம் பேசிட்டு, அதாவது இந்த இந்த படத்துல சொல்லுவாங்க இல்லையா, தக்லீஃப் படத்துல அவன் அப்படிதான்பா எல்லாம் பண்ணுவான், கடைசியில் பிஎல்இ வச்சுருவான்பா மூளையில அப்படின்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி ஒரு வீடியோவில் கோபி சுதாகரை பத்தி எல்லாத்தையும் பத்தி பேசி கடைசியில சாட்டை நிப்பான் தமிழ் தேசியவாதிகள் ஆதரவு இருக்கு அப்படின்றே தவிர நாம் தமிழர் கட்சியோட ஆதரவு இல்லைன்னு ஏன் சொல்ல மாட்டேங்கிற? அப்ப இதுல கூட நீங்க சாதியை பார்த்து தான் நீங்க வந்து முடிவெடுப்பீங்கல்ல.
இடம் சரியில்லை, கிளம்பிட வேண்டிதான். கூட்டத்துல பச்சை சட்டக்காரன் எஸ்கேப் ஆகுறான்.
அப்ப இதுல கூட வந்து ஒரு ஓட்டுக்கு சாதி உங்களுக்கு ரொம்ப முக்கியமா தெரியுதுல்ல, தப்பு இல்லையே. நாம் தமிழர் கட்சி உங்களுக்காக என்னைக்குமே துணை நிற்கும், நீங்க பண்ண விஷயம் சரி, அதுக்காக இந்த ஜாதிவாதிகளை நாங்க எதிர்ப்போம், நாம் தமிழர் கட்சி கூட இருக்கோம்னு சொல்லியிருக்கலாமே, தப்பு இல்லையே. சாட்டை தமிழ் தேசியம் சொல்ற நாம் தமிழர் கட்சின்றது ஏன் வரல? அப்போ உங்களுக்கு அந்த ஜாதி ஓட்டு ரொம்ப முக்கியம். கோபி சுதாகரா முக்கியம், ஜாதி ஓட்டு தாங்க முக்கியம். பேசுற மாதிரி பேசி அப்படி யூடியூப்ல பேமெண்ட்டை வாங்கிக்கிறதுக்காக பேசுறதுங்க, அதெல்லாம் வந்து நிஜ வாழ்க்கைக்கு செட் ஆகுமா அப்படிங்கிற மாதிரி தான் என்னோட பேச்சு இருக்கு.
தொடர்ச்சியாக கோபி சுதாகர் போன்ற குரல்கள் தொடர்ச்சியாக ஒலித்துக் கொண்டே இருக்க வேண்டும். அவருக்கு எப்போதும் ஆதரவாக சாட்டையும் தமிழ் தேசிய மக்களும் இருப்பாங்க.
உனக்கெல்லாம் வெக்கமே இல்லையாடா? சோறு தானே திங்கிற. எரிச்சல் வருது இவனை, நான் கெட்ட வார்த்தையில திட்டி போடுவேன். அப்புறம் பெத்தம் கொதிக்குது உன்னை பார்க்க பார்க்க.
அடுத்த பிரச்சனை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தொடர்ச்சியாக ஏழு நாட்களை கடந்து இன்னமும் பார்த்தீங்கன்னா சென்னை ரிப்பன் பில்டிங் வாசல்ல துப்புரவு பணியாளர்கள் வந்து போராட்டத்தை மேற்கொண்டுட்டு இருக்காங்க. தொடர்ச்சியாக ஏழு நாள், ஒரு நாள் ரெண்டு நாள்ல ஏழு நாட்களாக போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னமும் அவங்களோட கோரிக்கைகள் நிறைவேற்றப்படலை. அவங்க எதுக்காக போராடுறாங்க? அவங்க நாங்கள் வந்து வேலை செஞ்சு முடிச்ச உடனே எங்களுக்கு மாதம் மாதம் வந்து ஐயாயிரம் ரூபாய் போனஸ் கொடுத்துருங்க அப்படின்னு கேட்டு அவங்க போராடுறாங்களா? அப்படி இல்லைன்னா எங்களுக்கு வந்து ஓய்வு எடுக்கிறதுக்கு ஒரு ஏசி அறையை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு போராடுறாங்களா? இல்லை நாங்கள் போயிட்டு வர்றதுக்கு எங்களுக்கு வந்து ஒரு ஏசி கேப் ஒன்று அரேஞ்ச் பண்ணி கொடுங்கன்னு சொல்லிட்டு போராடுறாங்களா? எதுக்காக போராடுறாங்க அவங்க? இல்லை எங்களுக்கு வந்து வேலை நேரத்தை மாத்திருங்க, பகலில் விடிய காலெல்லாம் எந்திரிக்க முடியலங்க, நாங்கள் நைட்டுக்காக பண்ணிக்கிறோம், இல்லை ஈவினிங்காக பண்ணிக்கிறோம், மத்தியானமாக பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்களா? இல்லை எங்களுக்கு வேலை நேரத்தை குறைச்சி கொடுங்கன்னு சொல்லிட்டு கேட்குறாங்களா? என்னத்துக்காக போராடுறாங்க அவங்க?
வார்டு ஐம்பத்தி ரெண்டு மண்டலம் அஞ்சுல வந்து பத்து ஆண்டுகளாக தூய்மை பணியாளர்களாக பணி செஞ்சுட்டு வந்துட்டு இருக்கிறோம். நாங்கள் வந்து ரெண்டே ரெண்டு கோரிக்கை தான் வச்சிருக்கோம். பணி நிரந்தரம் ஒன்று, எங்களுக்கு வந்து தனியார் மையம் வேண்டான்ட்டு இந்த ரெண்டே ரெண்டு கோரிக்கை தான் வச்சிருக்கோம். நாங்கள் வேற எதுவும் கேட்கல. இருபத்தி மூணாயிரம் ரூபாய் எங்களுக்கு சம்பளம். இவங்க வந்து இப்போ வந்து ஹவுஸ் ஸ்டோர் கொடு அவுட் இது கொடுக்க போறோம், நீங்க வந்து இது பண்ணிக்கிங்க, பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு வேலைக்கு போங்க அப்படின்றாங்க. நாங்க பதினஞ்சாயிரம் ரூபாய் வேலைக்கு எப்படி போக முடியும்? நாங்க ஒன்னும் உங்ககிட்ட வந்து கதவை தட்டி ஐயா எங்களுக்கு பர்மனன்ட் ஆர்டர் கொடுங்க ஐயான்னு சொல்லி நாங்க கேட்கல. கடந்த அஞ்சு வருஷமா நாங்க போராடிட்டு இருக்கிறோம். நீங்க கொடுத்த ஒரே ஒரு வாக்குறுதியால, நீங்க தானே எதிர்கட்சியா இருக்கும்போது எங்களுக்கு வாக்குறுதி கொடுத்தீங்க, உங்களை வந்து நான் பணி நிரந்தரம் பண்ணி தரேன்ட்டு, இப்ப ஏன் செய்ய மாட்டேன்றீங்க?
டேய், எங்களை வந்து ஒரு அரசு ஊழியர்களாக மாற்றுங்க, கான்ட்ராக்ட் லேபராக இருக்கிற நாங்கள் அரசாங்க ஊழியர்களாக எங்களை மாற்றுங்கன்னு கேட்குறாங்க. சம்பளத்தை எங்களுக்கு சரியாக போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இந்த கோரிக்கை நியாயமான கோரிக்கை தானே? இதை ஏன் வந்து அரசாங்கம் காது கொடுத்து கேட்க மாட்டேங்குது? இவங்க இல்லைன்னா தமிழ்நாடு எந்த அளவுக்கு நாரிடும்ன்றது நம்ம முதலமைச்சருக்கு, துணை முதலமைச்சருக்கு, சேகர் பாபு உழைப்பின் சிகரம் சேகர் பாபு இவங்கெல்லாம் தெரியுமா தெரியாதா? நம்ம மக்களே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரோட்டு கடையில் வியாபாரம் பண்ணுவோம், அவன்கிட்ட போய் பேரம் பேசுவோம் நம்ம. அப்போ என்ன பண்ணுவாங்கன்னாக்கா இன்ஸ்டா ரீல்ஸ் எல்லாம் எடுத்து போட்டு, ஏங்க பாவம் வயிற்று பொழப்பிக்கு வெயிலில் வந்து அவங்க வேலை பார்க்குறாங்க, அவங்க கிட்ட போய் நீங்கள் பேரம் பேசுறீங்க, அவங்க வயிற்று அடிக்கிறீங்களே நீங்கள் அப்படின்னு பேசுகிறோம்ல. அதை விட ரொம்ப கஷ்டமான ஒரு வேலை பார்க்குறவங்க இந்த துப்புரவு பணியாளர்கள். நம்ம போடக்கூடிய குப்பைகள் எல்லாம் க்ளீன் பண்ணி ரோட்டை சுத்தம் பண்ணி நாட்டை சுத்தமாக வச்சுக்கிற இவங்க இவங்க கோரிக்கையை நிறைவேற்றத்துக்கு முதலமைச்சருக்கோ துணை முதலமைச்சருக்கோ நேரம் இல்லையா? இல்லை அவங்க என்ன சொல்றாங்கன்னு கூட காது கொடுத்து கேட்க கூடவா மாட்டாங்க?
நான் எவ்வளவு குப்பை தெரியுமா கொரோனால போய் ஸ்டான்லி உள்ள வாரின்னு வந்தேன். எங்க பாவல உங்களை சும்மா விடுமா? எங்க நீதி நியாயம் உங்களை கேட்காதா? நீங்க வாட்டு வரீங்க, நீங்க வாட்டு போறீங்க, எங்க புள்ளைகிட்ட எல்லாம் இப்படி போயிடலாமா? எங்க பாவல உங்களை சும்மா விடுமா? நீங்களா இல்ல எதுக்கு அவங்கள ஓட்டுல நாங்க போட மாட்டோம். ஆனா திமுக கட்சி தான், ஆனா ஓட்டு போட மாட்டேன். ஓட்டு போடுவோம். எங்க வீட்டுல ஓட்டு கிடையாது. எங்க வீட்டுல இருபது ஓட்டுக்குது. நாங்க யாருக்கு நினைக்கிறோமோ அவங்களுக்கு தான் போடுவோம். எங்க பாவத்தை கொட்டிக்கிட்டு நல்லா இருக்க மாட்டீங்களா?
நான் என்ன கேட்குறேன், முதல்ல கஷ்டப்படுறாங்க, மக்களுக்காக கஷ்டப்படுறாங்க, உங்களுக்காக கஷ்டப்படுறாங்க, எல்லாத்துக்காகவும் கஷ்டப்படுறாங்க. அவங்களுக்கு கவர்மெண்ட் ஜாப் கொடுக்காம ஏங்க அவங்களை தூக்கி கான்ட்ராக்ட்ல போடுறீங்க? ஏன்னா அதுலேயும் கொஞ்சம் காசு பார்த்துடலாம்ல. ஒரு டெண்டர் மாதிரி விடுறது, அந்த டெண்டரை விட்டோம் அப்படின்னாக்கா டெண்டர் எடுக்கிறவன் யாரா இருப்பானா, திமுகவோட பினாமிக்காரன் எவனா தான் டெண்டர் எடுப்பான். அந்த டெண்டர் எடுத்ததுக்கப்புறம் என்ன பண்ணுவான் அப்படின்னாக்கா அவன் கரெக்டாக டைமுக்கு சம்பளத்தை வாங்கிடுவான். இவங்களுக்கு போடுறது டைமுக்கு போடுவானான்னு தெரியாது. இஎஸ்ஐ பிஎஃப் ஃபெசிலிட்டி கிடையாது, இவங்களுக்கு அவன் கொடுக்குறது தான் லாபம். இது டேரெக்டாக கவர்மெண்ட்ல இருந்துட்டாங்கன்னா இஎஸ்ஐ பிஎஃப் ஃபெசிலிட்டி வந்துடும் இவங்களுக்கு. ரெண்டாவது ஒன்றாம் தேதி ஆனால் கரெக்டாக சம்பளம் வந்துடும். மழை வெயில் எது வந்தாலும் இவங்களுக்கு சம்பளம் வந்துடும். இதெல்லாம் இல்லைன்னு தான் அவங்க இன்னைக்கு போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க. இல்ல மக்களே ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க, ஒரு துப்புரவு பணியாளர்கள் அவங்களோட வேலை எவ்வளவு கஷ்டமானது. நீங்கெல்லாம் எந்திரிக்கிறதுக்கு முன்னாடி எந்திரிச்சு நாட்டை சுத்தம் பண்றவங்க, அவங்களுக்கு அரசாங்க வேலைன்றது நியாயமா நியாயம் இல்லையா? இந்த திமுக அரசு வெறும் வெத்து விளம்பர மாடல் அரசுன்றதை ப்ரூவ் பண்றதுக்கு இன்னொரு காட்சி. அதாவது அவர் போய் துப்புரவு பணியாளர்களோட உட்கார்ந்து சாப்பிட்டதுக்கு அப்புறமா எவ்வளவு எளிமையானவர் பாத்தீங்களா, துப்புரவு பணியாளரோட உட்கார்ந்து சாப்பிட்றாருங்க. எந்த ஒரு முதலமைச்சர் சாப்பிட்டு பாருங்க, எவ்வளவு எளிமையானவருங்க. இப்படி எல்லாம் பேசுறாங்க உடன்பிறப்புகள். ஆனா இன்னைக்கு இந்த போராட்டத்தை குறித்து கேட்கும் போது எல்லாரும் ஏழு நாளா ஃபிளைட் மோடுக்கு போயிட்டாங்க. இப்ப நமக்கே ஒரு கேள்வி ஒன்று வருதா இல்லையா மைண்ட்ல, ஏங்க அப்போ ஒரு உண்மையிலேயே துப்புரவு பணியாளர்கள் நாங்களும் ஒண்ணுதான் அப்படின்னு காட்டுறதுக்காக அவங்களோட உட்கார்ந்து சாப்பிட்டாரா, இல்ல சும்மா விளம்பரமா? இது நீங்களே இதுக்கான பதில சொல்லுங்க. இதே கேள்வியை திமுக அரசு இந்த உடன்பிறப்புகள் கொத்தடிமைகள் இவங்க கிட்ட கேட்போமே, ஏங்க உங்க முதலமைச்சர் துப்புரவு பணியாளர்களோட உட்கார்ந்து சாப்பிட்டுருக்காரு, அவங்க இப்ப போராட்டம் நடத்துறாங்க ஏழு நாளா, இன்னுமாங்க அவங்க கோரிக்கை நிறைவேற்றல, என்னென்ன பேசுங்களேங்க போங்க அப்படின்னாக்கா அவங்க என்ன சொல்லுவாங்க?
அதெல்லாம் ரகசியம், சொல்றதுக்கு இல்ல.
இல்ல இதுக்கு மேலேயாவது மக்கள் தயவு செஞ்சு கொஞ்சமாவது கண் முழிச்சுக்கணும். இந்த திமுக அப்படின்றது எந்த அளவுக்கு ஒரு கீழ்த்தரமான ஆட்சி அப்படின்றத மக்கள் தெரிஞ்சுக்கணும். சும்மா வந்து ஒரு போராட்டம் நடத்துறோம்னு சொல்லிட்டு ஆடு மாடுகளோட பேசுற கட்சி தவெக கிடையாது. சும்மா துப்புரவு பணியாளர்களை உட்கார வச்சு அவங்களோட சாப்பிட்ற மாதிரி ஒரு போட்டோ எடுத்து அதுக்கப்புறம் எச்சி பே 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 அப்படின்னு சொல்றவங்க தவெக கிடையாது. களத்தில் இறங்கி இன்னைக்கு அண்ணன் சிடிஆர் நிர்மல்குமாரும் ஆதவர்ஜுனாவும் அவங்கள போய் நேரடியாக சந்திச்சு அவங்களுக்கு என்ன கோரிக்கைன்றதை கேட்டு அந்த கோரிக்கையை சட்டப்படி எப்படி நிறைவேற்றலான்னு வழக்கு தொடர்றதை பத்தி ஆலோசிச்சுட்டு இருக்காங்க. இது ஒரு உண்மையான ஒரு அரசியல் கட்சி செய்யக்கூடிய வேலை. ஒரு அரசியல் கட்சி கூட போகுமா, உட்காந்து சாப்பிடுவாங்களா, அவங்க போராட்டம் நடத்துவாங்களா, அவங்களுக்கு எங்களுக்கு சம்மந்தம் இல்லைன்னு இருப்பாங்களாமா? இது ஒரு அரசியல் கட்சி. இன்னொரு அரசியல் கட்சி போராடுவோம் ஆ போராடுவோம்டா அப்படின்னு சொல்லிட்டு ஆடு மாடுகளோட பேசிட்டு இருக்கிறது ஒரு அரசியல் கட்சி. இந்த மாதிரி அரசியல் யார் வேணாலும் பண்ணிடலாம். ஆனா மக்கள் கூட இறங்கி அவங்க பிரச்சனை என்ன, இந்த பிரச்சனைக்கு நிரந்தர தீர்வு காண்றது எப்படின்னு பண்றது தாவேக்காய். அன்னைக்கு இல்லை இன்னைக்கு இல்லைங்க, கடைசி வரைக்கும் மக்கள் பிரச்சனையை ஒன்னொன்னையும் கையில எடுத்து இதுக்கு என்ன தீர்வு அப்படின்றத இன்னைக்கு வரைக்கும் களத்துல நின்று போராடுறது தவெக கட்சி மட்டும் தான், தலைவர் விஜய் மட்டும்தான். ஒரே ஒரு சின்ன ஒரு கேள்வி மட்டும் கேட்குறேங்க, இதே அதிமுகவோட ஆட்சி காலத்துல இந்த மாதிரி துப்புரவு பணியாளர்கள் போராட்டம் நடத்துறாங்க, அப்போ திமுக என்ன பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? யோசிச்சு பாருங்க நீங்களே. திமுக காரங்க என்ன செஞ்சிருப்பாங்க? உடனே கொடியை பிடிச்சிக்கிட்டு ஐயோ துப்புரவு பணியாளர்களே இவங்களை நம்பி தான் இருக்கா மாதிரி என்னென்ன பண்ணுவாங்க. ஏன்னா நம்மளே பார்த்துருக்கோமே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்கு முன்னாடி என்னென்னலாம் இவங்க பண்ணாங்க நாடகம்ட்டு. அதில் இவங்களை கூட விட்டுருவாங்க. நான் இந்த விதவை சங்க தலைவி நம்ம கனியக்கா இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்கள நினைக்கும் போது தான் உள்ளுக்குள்ள இருந்து ஒரு சிரிப்பு ஒன்று வருது எனக்கு.
தேர்தல்ல நிச்சயமா யாரும் வந்து சொன்னதாக எனக்கு தெரியல.
இருங்க பாய்.
குறைக்கப்படும் அப்படிங்கிறது தான் வந்து கொடுக்கப்பட்ட வாக்கு. இந்த மதுவிலக்கு கொள்கையை நாங்கள் அமல்படுத்துவோம் என்று அறிவித்த உடனேயே திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடியவர்கள், மது ஆலைகளை நடத்தக்கூடியவர்கள் அல்லது அவர்கள் உறவினர் நடத்தினா கூட இதை நிச்சயமாக நாங்கள் மூடிவிடுவோம்.
மர்க்கா சொல்லு.
நிச்சயமாக நாங்கள் மூடிவிடுவோம்.
மர்க்கா மர்க்கா சொல்லு.
நிச்சயமாக நாங்கள் மூடிவிடுவோம்.
நிஜமா சொல்றேன் மக்களே, இந்த திமுகவின் தரங்கெட்ட ஆட்சிக்கு துப்புரவு பணியாளர்களின் போராட்டமே சாட்சி அப்படிங்கிற மாதிரி தான் போயிட்டு இருக்கு. இதுல என்னமோ இவங்க எல்லாத்தையும் மக்களுக்கு செஞ்சு கிழிச்சிட்ட மாதிரி திமுக காரணங்க தாவேகாக்காரன்ல கொலை வேற பண்றது இல்ல. எதுக்கு? வீட்டு மாடியில வந்து கொடியை வச்சிருந்தானா தவெக கொடியை, அவன் திமுக இருந்து தாவேகாக்கு மாறிட்டானா, அதனால அவனுக்கு அப்படியே கங்கணம் கட்டி சென்னை சிட்டியில இந்த கொலை நடக்குதுங்க.
கிண்டி நாகிரெட்டி தோட்டம் பகுதியைச் சேர்ந்தவர் ஸ்ரீராம். இவர் தவெக கட்சியின் நூத்தி அறுபத்தி எட்டாவது வார்டு பொருளாளராக உள்ளார். மூன்று மாதங்களுக்கு முன் தவெக பேனர் வைக்கப்பட்டுள்ளது. அந்த பேனர் அப்போதே மர்ம நபர்களால் கிழிக்கப்பட்ட நிலையில் ஸ்ரீராம் அதே பகுதியைச் சேர்ந்த சந்தோஷ் என்பவரிடம் கட்சி பேனரை யார் கிழித்தது தெரியுமா என கேட்டுள்ளார். இந்த நிலையில் நேற்று இரவு சந்தோஷ் தனது நண்பர்களான ஷியாம் மற்றும் ஸ்டீபன் ஆகியோருடன் அப்பகுதியில் மது அருந்திக் கொண்டிருந்துள்ளார். அந்த வழியாக வந்த ஸ்ரீராமை பார்த்து சந்தோஷ், மூன்று மாதத்திற்கு முன்பு ஏன் என்னை பார்த்து தவெக பேனரை கிழித்தாய் என கேட்டாய் என பிரச்சனையில் ஈடுபட்டு தவெக நிர்வாகியை நண்பர்களுடன் சேர்ந்து தாக்கியுள்ளார். தட்டி கேட்ட ஸ்ரீராம் சகோதரரையும் பிளேடை வைத்து சரமாரியாக தாக்கி தப்பி சென்றும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
இந்த பொறுக்கி நாய்ங்களுக்கு எங்கிருந்து தைரியம் வருது, கொலை பண்ற அளவுக்கு எங்கிருந்து தைரியம் வருது அப்படின்னாக்கா கஞ்சா போதை. அங்க இருக்கவங்களே சொல்றாங்க, கஞ்சா போதையை போட்டு ஒரு பத்து பேரை கூட்டிட்டு வந்து வெட்டுறான், எங்களுக்கு போறதுக்கு தடுக்கிறதுக்கே அவ்வளோ பயமா இருக்கு, எங்களுக்கு பிளேடு எடுத்து கர கர கரகரன்னு கூட தடுக்க போனோம்னா அப்படியே கீறி அப்படியே ஒரு மாதிரி பண்ணிட்டு இருக்கானுங்க. காரணம் என்னன்னா கஞ்சா போதை. இந்த கஞ்சா போதை புழக்கம் எங்க இருந்து வருது? திமுக அரசுல சல்லிசா கிடைக்குது. திமுக அரசே கஞ்சாவை விற்கிறது, அவங்களே வந்து நாங்க போதைக்கு எதிராக நடவடிக்கை எடுப்போம் அப்படின்னு சொல்றது, அவங்களே அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த போதையை போட்டு எல்லாரையும் கொலை பண்றது. அந்த பகுதி பெண்கள் அந்த இடத்துக்கு போறதுக்கு, அதாவது மருத்துவமனையில பார்க்க போறதுக்கு பயப்படுறாங்க. எங்க கஞ்சா போட்டு வந்து எவனா ஏதாவது பண்ணிட போறான் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன், என்ன காரணம்னா, ஒன்னு அவன் போதையில இருக்கான், இன்னும் ஒன்னு திமுக ஆதரவா இருக்கான். ஏன்னா இது ரெண்டும் இருக்கு அப்படின்னாக்கா என்ன வேணா பண்ணிடலாம், தெரியும்ல. திமுக ஆதரவுனா யாரும் எதுவும் கேள்வி கேட்க மாட்டாங்க. கஞ்சா போதையை போட்டா ஆட்டோமேட்டிக்கா ஒரு தைரியம் வந்துடும். ரெண்டாவது இப்ப திமுக போது டபுள் ஸ்ட்ராங் தைரியம் வந்துடும். இப்போ அவனுக்கு வெறும் ஒரு நாலரை வருஷம், இந்த நாலரை வருஷத்துக்குள்ள அடுக்கிக்கிட்டே போகலாம் திமுகவோட அராஜக செயலை அடுக்கிக்கிட்டு போகலாம். இந்த அளவுக்கு ஊழல் ஒரு பக்கம், அராஜகம் ஒரு பக்கம், பாலியல் குற்றங்கள் ஒரு பக்கம், இந்த மாதிரி இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கும். இதுல இன்னொரு அஞ்சு வருஷத்தை கொடுத்தீங்க அப்படின்னாக்கா உங்க தலையெழுத்து என்னவா இருக்கும்ன்றது நீங்களே யோசிச்சுக்கோங்க.
உஜாரையா உஜாரு ஓரஞ்சார உஜாரு நயட்டு உஜாரு மங்காசு உஜாரு உஜாரையா உஜாரு ஓரஞ்சார உஜாரு.